நூல் காஞ்சி யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் யாவருக்கும் என் அன்பு கனிந்த முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். என் பெயர் எஸ் பொன்னுசாமி. பிரெயில் முறையில் நான் கல்வி கற்றவர். இன்று உங்களோடு திருக்குறளில் சில நுட்பங்களை குறித்து பேச விரும்புகிறேன். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளும் ஒன்று. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருவள்ளுவர் திருக்குறளை படைத்தார். திருவள்ளுவருக்கு மாதாணி பங்கி, பொய்யாமொழி பொய்யாமொழி புலவர், பல்வேறு திருவள்ளுவர், இது போன்ற பல்வேறு பெயர்கள் அவருக்கு உண்டு. அவர் காலத்தில் திருக்குறளை அவர் மூன்று விதமான முப்பாலாக படைத்தார். அந்த முப்பால்களில் ஒன்பது இயல்களாக படைத்தார். ஒவ்வொரு அறத்துப்பால் அதில் முப்பத்தெட்டு அதிகாரங்கள், பொருட்பால் எழுபது அதிகாரம், இன்பத்துப்பால் இருபத்தைந்து அதிகாரம், ஆக நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை படைத்தார். ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து பத்து குறள் வீதமாக அவர் படைத்திருக்கிறார். அந்த திருக்குறளிலே பல்வேறு விதமான நுட்பங்களை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அவர் கல்லுண்ணாமை, பிறர் மனைவியரோடு கலக்காமை, பிறனில் விளையாமை மற்றும் பரத்தமை கண்டித்தல் போன்ற பல்வேறு செய்திகளை சொல்லி வந்த வள்ளுவர் அறத்துப்பாலை கடந்து பொருட்பால் துவங்குகின்ற பொழுது அரசியலில் உள்ளே வருகிறார். அரசியலிலே இறைமாட்சி என்ற அதிகாரத்தில் மிக நுட்பமான ஒரு செய்தியை நேர்முகமாக சொல்கிறார். கொடை, அழி, செங்கோல், குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி என்று சொல்கிறார். அந்த அதிகாரத்திலே ஒரு மன்னன் கொடையாளியாக இருக்க வேண்டும், செங்கோல் முறை செழிப்பாக இருக்க நன்றாக இருக்க வேண்டும், அருள் உடையனாக இருக்க வேண்டும், குடிகளை வருத்தாமல் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நேர்முகமாக சொல்கிறார். தன் குற்றம் நீக்கி பிற குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கும் என்று வள்ளுவர் சொன்ன அதே வள்ளுவர் தான் வேறு ஒரு அதிகாரத்தில், கொடுங்கோன்மை என்ற அதிகாரத்தில் எதிர்முகமாக ஒளியை குறித்து சொல்கிறார். போன குறளிலே நேர்முகமாக சொன்னார். இந்த குறளிலே வள்ளுவர் எதிர்முகமாக எதிர்மறையாக சொல்லுகிறார். மன்னருக்கு மன்னுதர் மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர்க்கு ஒளி என்று குறிப்பிடுகிறார். ஒரு மன்னருக்கு ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாவது குறள். ஒரு மன்னருக்கு தன்னுடைய புகழ் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் செங்கோல் முறை நீதியாக இருக்க வேண்டும். அந்த செங்கோல் முறை தளர்ந்து விட்டால் அவர் புகழும் நிலைக்காமல் போய்விடும். இதற்கு உதாரணம், சிலப்பதிகாரத்திலே பாண்டிய மன்னன் ஆட்சி நன்றாகத்தான் செய்து வந்தான். ஆனால் அந்த சிலம்பு விவகாரத்தில் சற்று அவசரப்பட்டமையால் கோவலனுடைய மரணத்திற்கு காரணமானார். அதே சமயத்தில் அவர் என்ன சொன்னார் என்றால், யானோ மன்னன் யானே கள்வன், என்னால் செங்கோ என்னால் செங்கோல் தளர்ந்தது என்று சொல்லி மர மரணித்தார். இதற்கு காரணம் அந்த செங்கோல் முறை அவர் சரியாக கடைபிடிக்காத காரணத்தால் அவர் ஆட்சியை இழந்தார். திருக்குறள் வள்ளுவர் இந்த இடத்திலே ஓர் அதிகாரத்தில், இறைமாட்சி என்ற அதிகாரத்தில் செங்கோலை நேர்முகமாக பயன்படுத்தி நல்ல ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இன்னொரு இடத்திலே அதே செங்கோல் நேர்முகம் இல்லாமல் மறைமுகமாக அல்லது கொடுங்கோலனாக ஆட்சி செய்தால் அவருடைய புகழ் மாறிவிடும். அங்கும் ஒளி என்று குறிப்பிட்டார், இங்கும் ஒளி என்று குறிப்பிட்டார். ஆனால் தாம் செய்கின்ற செயல்களிலேதான் அந்த புகழ் நிலை பெற காரணமாக இருக்கும் என்று சொல்கிறார். இந்த உரை உங்களுக்கு பிடிக்கும் என்று சொன்னால் நீங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்வதோடு இதிலே சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். வருகிற எதிர்காலத்தில் இன்னும் திருக்குறள் பற்றி பல நுட்பமான செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.